வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. காணொளி அன்பர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். பொதுவாக தனுசு ராசிக்கான பிரத்யேக பலமான சனி பெயர்ச்சி பலனை இதில் நான் பதிவிட்டுள்ளேன். மேலும் குரு பெயர்ச்சிக்கான நற்பலனை இதில் நான் பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். சத்தியத்தையும் தர்மத்தையும் ஒருங்கே குணமாக கொண்டு குருவின் ஆசி பெற்றும் திருவின் ஆசி பெற்றும் குடும்ப மேன்மைக்கும் வீட்டின் மேன்மைக்கும் நாட்டின் மேன்மைக்கும் தொழில் மேன்மைக்கும் பாடுபட்டு அமைதியான பேச்சுவார்த்தையிலும் அன்பான சிரிப்பிலும் பழகுகின்ற தனுசு ராசி நேயர்களை நான் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். தனுசு ராசி குருவின் அம்சம், திருவின் அம்சம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்த குரு பெயர்ச்சிக்கான 2025ஆம் ஆண்டு மாறவிருக்கின்ற குரு பெயர்ச்சி மே மாதம், அதற்கான சுப பலன்கள். பொதுவாக இந்த காணொலியை அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நீங்கள் பயனடைவதைப் போலே நால்வர் பயனடைய இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இந்த காணொலியை கண்டு வர தொடர்ந்து காணுங்கள் இந்த காணொலி. தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் வருகிறார் மே மாதம். ஆக 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி சுப பலன்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய காலகட்டம் மிகவும் சுபமான காலகட்டங்களாக இனி வருகின்ற ஆண்டுகள் அமைய இருக்கின்றன, மாதங்கள் அமைய இருக்கின்றன, நாட்கள் அமைய இருக்கின்றன. சந்திரனுக்கு 2, 5, 7, 9, 11ஆம் இடத்தில் குரு சஞ்சரித்தால் சுப சௌக்கிய யோகத்தையும் அம்ச யோகத்தையும் கஜகேசரி யோகத்தையும் சந்திர குரு ராஜயோகத்தையும் வாரி வழங்குவார். அவ்வளவு சுபத்தன்மை வாய்ந்தவர் குரு பகவான். குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும், குரு பார்க்க கெடுதல் இல்லை. எவ்வளவு பெரிய மூர்க்கன் ஆனாலும் குரு பகவான் பார்த்துவிட்டால், அந்த ராசிக்காரர்களை அந்த அசுப கிரகங்களை பார்த்துவிட்டால் சுப சௌக்கியத்தையும் நல்ல மனிதனாக மாற்றி விடுவார். ஆக தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையிலே சுபத்தன்மை வாய்ந்தவர்கள், நல்ல குணநலன்களை வாய்ந்தவர்கள். அவர்களுக்கு எட்டுக்குடியனாகிய சந்திரன், தனுசுக்கு எட்டாம் அதிபதியாகிய சந்திரன் சூட்சம அறிவு விருத்தி, பகுத்தறிவு விருத்தி, தெய்வ ஞான விருத்திக்கான ஸ்தான பலனை குரு பகவான் 1, 4 அதிபதியாகிய இருந்து 7ஆம் இடத்தில் இருந்து எட்டுக்குடையனை பார்க்கிறார். நான் ஜோடத்தோடு விளக்குகிறேன் இதை. ஆகவே எட்டாம் அதிபதியாகிய உடல் நலம் தீர்க்கமாகும், ஆயுள் தீர்க்கமாகும். முதலில் 20 வயது, 40 வயது, 60 வயது பகுதி பகுதியாக பலன் சொல்லப் போகிறேன். 20 வயதுக்காரர்களுக்கு சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் குரு இருந்தால் காதல் வயப்பட வாய்ப்புகள் உண்டு. 20 to 30 வயதுக்கு இது பொருந்தும். மேற்கொண்டு கல்வி காலங்கள் பூர்த்தியாகி மேற்கொண்டு படிக்கலாம். கலைக்கல்வி, பிகாம், எம்காம், தொழில்நுட்ப கல்வி, டிகிரி கல்வி, எம்பிஏ, சிஏ, சார்ட்டர்ட் அக்கவுண்ட் மேற்கொண்டு தொழில்நுட்ப கல்வி, இன்ஜினியரிங், தொழில்நுட்ப ஆய்வு, மின்சார அமைப்பு அதை சார்ந்த பலன்களெல்லாம் வெளியூர் வெளிநாடு சென்றும் படிக்கலாம். உள்ளூரில் மேற்கொண்டு படித்தால் அதீதமான மார்க்குகள் எடுத்து நல்ல முயற்சியில் தேறி மேன்மையான ராஜயோகத்தை குரு பகவான் வழங்குகிறார். ஏனென்றால் தைரிய வீரிய திறமை புகழ் கீர்த்தி அந்தஸ்து இறையருள் செய்கின்ற முயற்சி தன்னம்பிக்கின்ற மூன்றாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். ஆக தனுசுக்கு கும்ப வீட்டையும் ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் ராகு பகவானையும் கும்ப வீட்டையும் சேர்த்து பார்த்து விடுவதால் அபரிமிதமான திறமை வெளிப்படும் அல்லது அந்த திறமைக்கான முயற்சியும் பயிற்சியும் மேம்படும். கல்வி காலங்கள் முடித்த இளைஞர்கள் யுவதிகள் மிகவும் வெளியூர் வெளிநாடு சென்று வேலைவாய்ப்பு கிடைத்து கை நிறைய சம்பளம் பெற்று திருமண யோகத்திற்கு தயாராக இருங்கள். ஆகவே நீ வருகின்ற காலகட்டங்கள் இளைஞர்கள் யுவதிகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான தொழில் வாய்ப்பிலும் கல்வி வாய்ப்பிலும் மேன்மையான ராஜயோகமான காலகட்டங்கள் ஆகும். ஒன்று. இரண்டாவது, குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏக தேச பாவம் என்று இதை சொல்வதுண்டு. வெளியூர் வெளிநாடு சென்றவர்கள் வீடு திரும்பி திருமணம் முடிக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டலாம். அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாடு முயற்சி செய்பவர்களுக்கு சிறப்பாக வேலைவாய்ப்பு அனைத்து விதமான யோகங்கள் அமையும். குடும்பத்தோடு கூட வெளிநாடு சென்று அங்கே விசா எடுத்து சிறப்பாக வாழ்க்கை ஆரம்பிக்கலாம். இரண்டு, ஐந்தாம் பறவையாக 11ஆம் இடத்தை மூத்த சகோதரர்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மையும் தன்னால் அவருக்கு நன்மை, அவரால் தமக்கு நன்மையும் ஏற்படும். மூணாம் இடத்தில் பார்த்தால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் நன்மை ஏற்படும். ஆக வீட்டில் சுபகாரியம் நடப்பது உறுதி. ஐந்தாம் பார்வையை சொல்லிவிட்டேன். ஏழாம் பார்வையாக குரு பகவான் ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வை. ஆக ஒரு ஜாதகருக்கு எந்த ராசி ஆனாலும் சரி ஐந்தாம் இடம், ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை எந்தெந்த ஸ்தானத்தில் பார்வைப்படுகிறோ அந்த இடமெல்லாம் பிரச்சனை இருந்தால் தீர்ந்துவிடும், யோகம் இருந்தால் மேன்மையாகிவிடும். ஆக ஐந்தாம் பார்வையாக 11ஆம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக எட்டாம் அதிபையும் லக்னத்தையும் சந்திரனத்தையும் பார்ப்பதால் தேகத்தில் நீடித்த தெம்பு ஏற்படும், வீரியம் ஏற்படும், தைரியம் ஏற்படும், வண்டி வாகனம் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சாகச தொழில் செய்பவர்கள், கலை அழகு எழுத்து தொழிலில் இருப்பவர்கள், பாடல் துறையில் இருப்பவர்கள் மேன்மையான ராஜ யோகமான ஆகும். அதே நேரத்தில் விருது புகழ் ஏற்படும், கிடைக்கும். ஆனால் எட்டாம் இடம் ஆயுள் பாவம் என்பதால் வண்டி வாகனத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உடல் நலம் ஏதாவது குறை இருந்தால் அலட்சியமாக விட்டுவிடக்கூடாது. வயிறு சார்ந்த உபாதைகள், மர்ம பிரதேசங்களுக்கு சற்று பிணி ஏற்பட்டால் உடனே மருத்துவரை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த இடம் மர்மஸ்தானம் என்றும் சொல்வது வழக்கம். தேகத்தில் 8ஆம் இடம் என்பது இடுப்புக்கு கீழ் முன்பாகம் பின்பாகம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் இதுதான் அர்த்தம். அதே நேரத்தில் மேச ராசி காலச்சக்கர புருஷ தத்துவப்படி 4ஆம் இடம் சந்திரன் என்பதால் மார்பு வயிறையும் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு முறை, சரியான உறக்கமுறை இருந்தால் நோய் நிவர்த்தியாகும். அடிப்படை மருந்துகள் எடுத்துக்கொள்கின்ற காலகட்டங்களாக வரும். ஆகவே அலட்சியம் செய்து கொள்ள வேண்டாம். இது சாதாரண பலன்தான், அனைவருக்கும் நடப்பதே, பயப்பட வேண்டாம். 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்ப்பதால் ராகு அந்த ஸ்தானத்திலும் இருப்பதால் மே மாதம் பிறகு வருவதால் சுபயோகம். ஆக தனுசு ராசிக்காரருக்கு 7ஆம் இடத்தில் குரு இருந்தால் என்ன செய்வார்? 7ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தையும் சந்திர லக்னத்தையும் 3ஆம் இடத்தையும் 5 7 9 என்ற பார்வை ஏற்படுவதால் 11ஆம் இடத்துக்கான சுப பலனையும் லாப பலனையும் யோக பலனையும் அந்த 11ஆம் இடத்துக்கு நேர் எதிர் புத்திர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக 20 வயது உள்ளவர்களுக்கு திருமண முயற்சி பலிதமாகும். 20 to 30 வயது உள்ளவர்களுக்கு திருமணமும் நடக்கும். குழந்தை பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். வீடு யோகம் அமையும். 20 to 30, 35, 40 வயது உள்ளவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, வெளியூர் வெளிநாடு பயணம் சிறப்பாக அமையும். பெற்றோர்களுக்கு புகழ் தேடி தருவார்கள். பெற்றோர்களுடைய பொறுப்பு நிலையில் தானும் வந்து குடும்பத்தை மேன்மை அடைத்து செல்வார்கள். சகோதர சகோதரர்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான சிறப்பான யோகங்கள் காத்திருக்கின்றன. அதே நேரத்தில் திருமண முயற்சி, காதுகுத்து, கல்யாணம், கிரக பிரவேசம் இவையெல்லாம் சிறப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் குரு இருந்து சுப பலனை தருகிறார். ஆக 2 5 7 9 11ஆம் இடத்தில் குருவான் சத்தியமாக சுப பலன் செய்வார் என்பது திண்ணம். ஆக ஜாதகர்கள் அவர்களுடைய ஜாதக அடிப்படையில் யோக பாவங்களை அறிந்து தோஷ பாவங்களை நீக்கிக் கொள்ள வழிபாடு அவசியம். ஆக குருபகவானுடைய காலகட்டம் இனி வருகின்ற காலகட்டங்கள் ஒரு பொன்னான காலகட்டங்களாகவும் நன்னாளாக இருக்கின்ற காலகட்டங்களாக அமைகிறது. ஒரு கருத்து, 7ஆம் இடத்தில் குரு கெடுப்பாரே, அதில் பலன் சொல்லவில்லை என்ற கேள்வி வரும். ஆமாம், கெடுப்பார், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஏற்கனவே திருமணத்தில் சேர்ந்து பிரிந்த தம்பதிகள் புதிய திருமண முயற்சி செய்வார்கள். பிரிவு சிக்கல் சமரசமாகும், பரஸ்பரமாகும். பிரிந்த தம்பதிகள் இணைவார்கள் அல்லது பிரிந்தவர்கள் பிரிந்து புதிய திருமணத்துக்கு அச்சாரம் செய்வார்கள், முயற்சி செய்வார்கள், அது பலிதமாகும். ஆக இரண்டாம் திருமணத்துக்கு இது யோகமாகும். முதல் திருமணத்துக்கு உள்ளவர்களுக்கு அபரிமிதமான ராஜயோகம், இரண்டாம் திருமணம் உள்ளவர்களுக்கும் ராஜயோகம். ஆக தொழில் வாழ்வு, குடும்ப வாழ்வு, புத்திர வாழ்வு, திருமண வாழ்வு, வீடு வாங்குகிற வாழ்வு, தொழில், பதவி, உத்தியோகம், இடமாற்றம், அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில், நாள் தொழில், வார தொழில் என சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக பொதுவாக ரத்ன சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்கின்ற காலகட்டம் ஒரு அபரிமிதமான ராஜயோகம், கவனமான ஒன்று. நவம்பர் மாதம் மேல் அவர் வக்கரம் அடைவதாகவும் கடகத்தில் வருவதாக இருப்பதால் வண்டி வாகனத்தில் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் 4ஆம் இடத்தில் குருவுடைய கேந்திரத்தில் சனி பகவான் இருப்பதால் தனுசுக்கு 4ஆம் இடத்தில் கண்டம சனி, 7ஆம் இடத்தில் குரு பகவான், 3ஆம் இடத்தில் ராகு பகவான் கும்ப வீட்டில், 9ஆம் இடத்தில் கேது பகவான், அது சிம்ம வீடு. ஆக குரு பகவான் கேதுவுடைய பார்வை பின் பார்வையாக படுவதாலும் அதீத ஆன்மீக சிந்தனையும் ஏற்படுத்தி கொடுக்கும், தன்னம்பிக்கை சிந்தனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தியானம் செய்பவர்களுக்கும் யோகம் செய்பவர்களுக்கு ஒரு சித்தி ஏற்படும். அதாவது ஒரு முயற்சி நல்ல அனுகூலமான காலகட்டங்களாகும். இது ஒன்று. ரெண்டாவது, ஏழாம் இடத்தில் குரு இருப்பதால் ஆண் பெண் பழக்க வழக்கங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வம்பு வழக்கு சிக்கல் பருவக்கோளாறு குழப்பங்கள் தவிர்ப்பது நல்லது. அது நான் முக்கியமாக குறிப்பிட வேண்டும். ஒன்பதாம் பறவையாக மூணாம் இடத்தை பார்ப்பால் தெய்வ அனுகூலம் கிடைக்கும். தெய்வ காட்சிகள் தெய்வ கனவுகள் கிடைக்கும். அது திருமணமான மகளிர்களுக்கு பொருந்தும். 20, 40, 60 வயதுள்ள மகளிர்களுக்கும் பொருந்தும், ஆடவர்களுக்கு பொருந்தும். பொதுவாக மூணாம் இடத்திலும் 11ஆம் இடத்தில் சுப பார்வை ஏற்படுவதால் திருத்தல யாத்திரை தீர்த்த யாத்திரை சத்தியமாக நடக்கும். வெளியூர் வெளிநாடு யோகம் சிறப்பாக நடக்கும். பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக 20 வயது டு 30 வயது உள்ளவர்களுக்கு கல்வி வளர்ச்சி, திருமண முயற்சி பலிதமாகும், வேலைவாய்ப்பு பலிதமாகும், உயர்கல்வி உயர் பதவி நிலையாக அமையும். 30 டு 40 வயது உள்ளவர்களுக்கு கடன் வாங்கலாம், வீடு கட்டலாம், பதவி உயர்வு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பிரிகிறோம் என்று வருத்தப்பட வேண்டாம். சில நாட்கள் தான் அது சரியாகிவிடும். ஆனால் இடமாற்றம், நான் சொல்வது இடமாற்றம், ஒரு நிர்வாகம் இன்னொரு நிர்வாகம் மாறிக்கொள்வதால் இடமாற்றம் ஏற்படுது. அதுதான் யோகத்தை தரும். உள்ளூரிலே இருந்தால் சமமான பலன் தான், வெளியூர் வெளிநாடு சென்றால் யோகமான பலன். அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பதால் சுப யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகன மாற்றம், ஆடவர் சேர்க்கை, பொன் பொருள் பூசணம் அனைத்தும் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இனி வருகின்ற காலகட்டங்கள் சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில், தனுசு ராசிக்கு சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதால் கஜகேசரி யோகம் என்றும் சந்திர குரு யோகம் என்றும், சந்திரனுக்கு நாலாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் குரு, குருவுடைய கேந்திரத்தில் சனி வாழ்ந்தால் அதிபதி யோகம், செல்வ சுகம், பதவி உயர்வு, அனைத்து விதமான குடும்ப சௌகரியங்களும் முன்னேற்றம், புதிய உறவுகள் சேர்தல், புதிய நட்பு ரீதியான பழக்கங்கள் முயற்சி அடைதல், அதனால் லாபம் அடைதல் ஏற்படுத்திக் கொள்ளும். ஆனால் ஒன்றே ஒன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் குடுக்கல் வாங்கலில் எந்த ஒரு நண்பர்களும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆக நட்பு பாழாகி விடக்கூடாது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு மேன்மையான ராஜயோகமான காலகட்டங்கள் 20, 40, 60. நோய் சார்ந்த பலன் சொல்லுங்களேன் என்றால் குரு பகவான் ஆறாம் இடம் சுக்கிர வீடு, 11ஆம் இடம் அவருடைய வீடு. ஆக மறைமுக பிணிகள் வந்து விலகும். கர்ப்பப்பை பிரச்சனை, குடல் பகுதிகள் சார்ந்த பிரச்சனை, மார்பு சார்ந்த பிரச்சனை இருந்தால் நிவர்த்தியாகும். இனி வந்தாலும் பயப்பட வேண்டாம், அடிப்படை வைத்தியத்தில் நிவர்த்தி ஆகிவிடும். ஆக பெண்களுக்கு வயிறு, அதாவது குழந்தை பாக்கியம் கிடைப்பதால் அதற்கு சற்று உடல் நலத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இளைஞர்கள், யுவதிகள், வைதிக அன்பர்கள் பொதுவாக தேக ஆரோக்கியத்தில் சிறப்பான காலகட்டம் என்றாலும் தெய்வ வழிபாட்டிலும் மருந்து அமைப்பிலும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இடுப்பு கீழ் குருபான் இருந்து அமர்வதால் அந்த பகுதி பலமடையும் என்று சொல்வது வழக்கம். அதே நேரத்தில் சில குறைகள் வந்து விலகும், பயப்பட வேண்டாம். ஆக நட்பால் நன்மை, கணவன் மனைவியால் நன்மை, கணவனால் மனைவிக்கும், மனைவியால் கணவனுக்கும் நன்மை, பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கும் நன்மை, பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கும் நன்மை, தொழில் உயர்வு, பதவி உயர்வு. ஆக செய்கின்ற செயலில் ஒரு நிம்மதியும் வாழ்கின்ற வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் காணுகின்ற காலகட்டங்கள். ஆக தனுசு ராசிக்கு ஒரு தனித்துவமான பலன் சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் சுப யோகத்தை அள்ளித்தர வருகிறார். ஆகவே முக்கிய வழிபாடு ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பொதுவாக பெரியோரை மதியுங்கள், அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லங்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள், நன்கொடை செய்யுங்கள். அதே நேரத்தில் இறை வழிபாடில் உள்ளவர்கள் குருபகவான் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. பெருமாள் வழிபாட்டில் உள்ளவர்கள் ஹயகிரிவர் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. முருகன் வழிபாடு இருப்பவர்கள் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரை வழிபாடு செய்து கொள்வது. அன்பால் வழிபாட்டில் உள்ளவர்கள் சுப தெய்வமாக இருக்கின்ற தம்பதி சமேதராக காட்சி தருகின்ற இடத்தை வழிபாடு செய்து, முக்கியமாக சொல்ல வேண்டுமானால் என்னை பொறுத்தவரை திருவண்ணாமலை தான் நான் அதிமுக்கியமாக சொல்வேன். ஏனென்றால் திருவண்ணாமலை சித்தர்களுடைய மலை என்றும் அக்னி மலை என்றும் சுவாமி அம்பாள் அர்த்த நாரீஸ்வரராக காட்சி தருகிறார்கள். ஆக ஆண் பெண் சமம் என்ற தத்துவத்தை உணர்த்திய வீடு திருவண்ணாமலை. பொதுவாக மிதுனத்தில் இரட்டை கிரகம், ஆண் பெண் என்ற இரண்டு ஜோடி கிரகம், ஜெமினி என்று சொல்வார்கள். ஜெமினி என்றால் இரட்டை, ஆண் பெண் சேர்க்கை. ஆக இந்த ராசி கட்டத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்தில் இரட்டை சம்பந்தமான கோயில்களில் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அதாவது சங்கர நாராயணன் கோயில் என்று ஒன்று உண்டு, அங்கே வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். திருவண்ணாமலை அர்த்தநாரீஸ்வரர் கோயில் என்று சொல்வது உண்டு, அங்கே சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் ஸ்ரீரங்க வழிபாடு செய்து கொள்வது நல்லது. மேற்கொண்டு திருச்செந்தூர் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அங்கெல்லாம் ரங்கநாதர் முருகன் இருப்பார். திருநெல்வேலியில் சிவபெருமான் இருப்பார், ரங்கநாதர் இருப்பார். அந்த மாதிரி இரட்டை தெய்வங்கள் அருள் பாலிக்கின்ற கோயில்களை வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அன்பர்களுக்கு அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதாவது சைவம் வைணவம் கௌமாரம் மூணுமே இணைந்த கோயில்கள் பல உண்டு. அது பொதுவாக சிதம்பரம் அவ்வாறே சைவம் வைணவம் இணைந்த கோயில், திருச்செந்தூர் கௌமாரம் வைணவம் இணைந்த கோயில், திருநெல்வேலி சைவம் வைணவம் இணைந்த கோயில். ஆக இந்த மாதிரி பிரத்யேகமான இரட்டை தெய்வங்கள் இருக்கின்ற வழிபாடு செய்து கொள்வது நல்லது. இன்னொன்று முக்கியமான விஷயம், நவ திருப்பதி செய்து வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அதே நேரத்தில் நவ கைலாயம் என்று சொல்வது உண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில், அங்கே சென்று வழிபாடு செய்து கொள்வது நல்லது. எனவே இந்த காணொலியை காண்கின்ற அன்பர்கள் இனி வருகின்ற காலகட்டத்தில் அடிப்படை 20 வயதிலிருந்து 60 வயது 60 வயது உள்ளவர்களுக்கு சிறப்பான ராஜயோக காலகட்டங்கள் ஆகும். உணவு, உடை, இருப்பிடம், சுகவாழ்வு, பதவி, உயர்ப்புகள், அந்தஸ்து, அறிவு விலாசமாகும், பக்குவம் அதிகமாகும், அன்பு பாராட்டுவீர்கள். ஆகவே திருமூலர் சொன்னது போல் அன்பே சிவம், சிவமே அன்பு என்று சொன்னது போல் இந்த ராசிக்காரர்கள் பதட்டப்படாமல் தைரியமாக எதையும் யோசித்து சிந்தித்து கடன் வாங்கலாம், தொழில் செய்யலாம், வீடு கட்டலாம், திருமணம் செய்யலாம், குழந்தை பாக்கியம் யோகமான காலகட்டங்கள். இனி வருகின்ற பிறக்கின்ற காலகட்ட தம்பதிகள், புதுமண தம்பதிகள் பிறக்கின்ற காலகட்டம் நவம்பர் மாதத்துக்குள் குழந்தை பிறந்தால் அபரிமிதமான ராஜயோகத்தோடு அந்த குழந்தை செல்வ செல்வாக்கோடு யோகத்தை பன்மடங்கு பெருக்கித் தரும் என்று இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஆகவே என் அன்பான காணொலி நண்பர்களே, ராசி நேயர்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, இந்த காணொலியை தொடர்ந்து பதிவிட்டு வருவேன். இதற்கான நற்பலனை தனுசு ராசிக்கு குருபகவானுடைய நற்பலனை நான் இதில் பதிவிட்டுள்ளேன். ஆகவே இந்த காணொலியை கண்டு பயனடையுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து காணொலியை கண்டு வாருங்கள். அடுத்து நான் சொல்லவிருப்பது தனுசு ராசிக்குரிய ராகு கேதுக்கான சிறப்பு பலன்கள். மூன்றாம் இடத்தில் ராகு தெய்வ அனுகூல பலனையும், ஒன்பதாம் இடத்தில் கேது புதிய முயற்சி மேன்மையான ராஜயோக வாழ்க்கையும், கடன் தீர்வு, பிரச்சனை தீர்வு, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பெரியோர்களுக்கும் சரி சிறியோர்களுக்கும் சரி அனைத்து வகையிலும் முன்னேற்றத்தையும் முன்னோர் ஆசீர்வாதத்தையும் குலதெய்வ அனுகூலத்தையும் தருக வருகிறது ராகு கேது பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மே மாதம். தொடர்ந்து இந்த காணொலியை கண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். இது சித்தர்கலைகள் 64 என்ற காணொளி. ஓம் ஸ்ரீ அகத்தீஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருப்பியோ நமக என்று சொல்லி என் அன்பான தனுசு ராசி அன்பர்கள், நண்பர்கள், ஏனையோர்களுக்கு இந்த காணொலியை பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். அதே நேரத்தில் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் லட்சியங்கள், கனவுகள் எல்லாம் இறைவனுடைய திருவிழா நிறைவேறட்டும். உங்களுடைய தன்னம்பிக்கை, விடாமுயற்சி வெற்றி பெறட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.